Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம தலைப்பு என்ன எடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை என்ன ஆச்சுன்னு. இது அதே பற்றி நான் திருப்பி சொல்கிறேன். தஞ்சாவூர் To விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை இந்த பட்ஜெட்லேயும் வரவில்லை. ஜூலையில் நடந்த பட்ஜெட்லேயும் வரவில்லை. அது காரணம் என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2019லேயே சர்வே எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ எதுக்கு அதிகமான நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமிர்த் பாரத் ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட்ஸ் ஒர்க்ஸ்க்கான நிதி அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் சுவிட்சுன்னு என்று சொல்லக்கூடிய ரயில் வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு காஷன்ஸ் வரும்போது பிஃபோராக நிப்பாட்டுற மாதிரி, ஆக்சிடென்ட் இல்லாமல் பிஃபோராக நிப்பாட்டுற மாதிரி அதுக்கான நிதி தான் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க தவிர அதே போல் வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் நிதி எதுக்கும் ஒதுக்கலை. புது ப்ராஜெக்ட்ஸும் அதாவது இரட்டை ரயில் பாதை டப்ளிங்க்கான இரட்டை ரயில் நம்மளுக்கு தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதைக்கும் இது எந்த அறிவிப்பும் வரவில்லை. பெரும் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஸோ நம்ம திருப்பி வாட்டி நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஆக்சுவலாக நம்மளோட தஞ்சாவூர் விழுப்புரம் பாதையை பொறுத்த வரைக்கும் 90% ரயில்கள் இயங்கி கொண்டு இருக்கிறது. ஃபுல் டென்சிட்டி கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். இப்போ நம்ம புது ரயில் கேட்டால் கூட ஒரு ஏதோ காரணம் சொல்லி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்துல தஞ்சாவூர்லேருந்து விழுப்புரம் 192 கிலோமீட்டர் ஒரு பாதைக்கு, நம்ம பாரம்பரியமான மெயின் லைன் பாதைக்கு இன்னைய வரைக்கும் இரட்டை ரயில் பாதை வரும் வரும் என்று காலங்கள் தான் போய்கிட்டு இருக்கு தவிர இதுக்கான எந்த அறிவிப்பும் வரவில்லை. 2019 மட்டும் சர்வே மட்டும் எடுத்து முடித்து விட்டார்கள். அதுக்கப்புறம் அது அப்படியே கிடப்புல போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே கோரிக்கை வச்சு கோரிக்கை வச்சு எல்லாம் வரும் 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 வரும்னு சொல்லி கடைசியில் இப்போ 2019ல சர்வே எடுத்து 2025ம் வந்தாச்சு, 24ம் வந்தாச்சு, அடுத்து 25ம் வரப்போகிறது. அதுவும் வரும் பட்சத்தில் இப்போ யார் ஏதாச்சும் வரும் என்று பார்க்கும்போது இதுக்கான எந்த இதுவும் வரவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதில் பொறுத்த வரைக்கும் சரக்கு போக்குவரத்துக்கு தான் ரயில்வே முன்னுரிமை கொடுக்குறாங்க. சரக்கு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சைடில் பொறுத்த வரைக்கும் 60% கீழே தான் ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. காரணமாக தான் இந்த பாதைக்கு, இரட்டை ரயில் பாதைக்கு ரயில்வே விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. இங்கே நம்ம சைடில் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் நம்ம டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்கும் புதுச்சத்திரம் வரைக்கும் உங்களுக்கு நிலக்கரி ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஸோ அதை தாண்டும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு கேரும் கிடையாது. ஸோ அது வந்தால் உங்களுக்கு விழுப்புரத்துலேருந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 ட்ரிப்ஸ் தான் போகுது. ஸோ அதை தாண்டி வேற யாராச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அதுதான் ரயில்வேயோட நோக்கமாகவும் இருக்கு. அதனால இந்த 90 இப்போ சரக்கு போக்குவரத்து 60% இருக்கிறத அவங்க 60% இருக்கிற 60% கீழே இருக்கிறதுனால நம்ம பாதைக்கு இரட்டை ரயில் பாதை தேவையில்லைன்னு ரயில்வே நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட பயணிகள் ரயில் போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் 90% மேலே இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தெரியும், மைசூர்லேருந்து மயிலாடுதுறை வந்து கடலூர் போர்ட்டுக்கு நீடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு டென்சிட்டி கொஞ்சம் ஏறி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் ரயில்வே நிர்வாகம் இன்னைய வரைக்கும் இரட்டை ரயில் பாதைக்கு ஒன்றுமே இல்லாமல் அப்படியே அவங்க சைலண்டாகவே இருக்காங்க? நானும் போன வாட்டி கூட சொல்லும்போது ரயில்வே அமைச்சர் கண்டிப்பாக வரும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பட்ஜெட்லேயும் எந்த அறிவிப்பும் அந்த அளவுக்கு எந்த அறிவிப்பும் இல்லை. அடுத்தது என்ன நடக்க போகிறது என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இப்போ வரைக்கும் 192 மீட்டர் கலக்கிறதுக்கு ரயில்வே எவ்வளோ டைம் எடுத்துக்கு நீங்களே பாருங்க. இரட்டை ரயில் பாதை வரும் பட்சத்தில் நம்ம கூடுதல் ரயில் சேவையும் பெற முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா ரயிலின் இப்போ நம்ம கிராசிங்ஸ்லாம் இல்லாமல் நம்ம பிஃபோராக நம்ம அந்த ஷெட்யூலுக்கு ரீச் ஆகலாம். ஸோ இது எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டாவது தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதைக்கு ரயில்வே நிர்வாகம் கண்டிப்பாக அனுமதி கொடுக்க வேண்டும் என்றால் நம்மளோட கோரிக்கையாகவே வைக்கிறோம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோம் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. இன்னும் 2 நாளில் பிங்க் புக்கு வரும். வந்த பிறகு அதை தனி காணொலியாக நான் எடுத்து பண்றேன். என்னென்ன சைடில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை நம்ம முழு காணொலியாக நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோம் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.